ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவன் பெயர் மனோஜ் கோயம்பேடு மார்க்கெட்டிலிருந்து வந்த மனோஜ் வீட்டு வாசலில் பைக்கை நிறுத்திவிட்டு இரண்டாவது மாடியில் அவனது அறைக்கு வந்தான் அரசியல் மாநாட்டு நெரிசலில் சிக்கி திரும்பியது போன்ற உடல் அழுப்பு ஆடைகளை மொத்தமாக உருவி போட்டுவிட்டு குளித்தான் வேறு உடைக்குள் புகுந்து கொண்டவன் தலை துவட்டிய டவலை உலத்த பால்கனி கொடியில் பிரித்து கிளிப்பு மாட்டுகையில் எதிர்விட்டு மொட்டை மாடியில் அவளை பார்த்தான் வயதின் இளமை ரோஸ் நிறத்தில் அழகாய் நேர்த்தியாய் இருந்தாள் அணிந்திருந்த பிங்க் நிற பூக்கள் சிதறிய சுடிதாரில் மழையில் நனைந்த மரமாய் பழி சென்று இருந்தாள் மனோஜ் சென்னை வந்து இரண்டு மாதங்கள் தான் ஆயிற்று நெய்வேலியில் ஊருக்கு நேர்ந்து விட்டது போல் நண்பர்களுடன் என்றும் பைக்கில் சுற்றி கொண்டிருந்தவனை தாய்மாமா தான் சென்னைக்கு அனுப்பியது அவருக்கு கோயம்பேட்டில் தேங்காய் மொத்த வியாபார கடை இருந்தது லாரிகளில் வரும் தேங்காய்களை தரம் பிரித்து ஐம்பது நூறு என கோணியில் கட்டி கடைகள் பேக்கரி ஹோட்டல்களுக்கு சப்ளை பண்ண வேண்டும் அதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள் இன்னாருக்கு இத்தனை என்று குறிப்பெடுத்து கம்ப்யூட்டரில் பதிந்து மாமாவுக்கு மனோஜ் அனுப்ப வேண்டும் இரவு மூன்று மணிக்கு கோயம்பேடு சென்றால் காலை எட்டு மணிக்கு முடியும் மறுபடி இரவு அதே நேரம் சென்றால் போதும் இந்த இரண்டு மாதங்களில் ஒரு நாளும் அவளை எதிர்மாடியில் பார்த்ததில்லை மனோஜை முன்னெப்போதோ பார்த்துவிட்டு அவள் தன் இருப்பை பதிவு செய்யதான் டவல் உலுத்த வருவதை கவனித்து மாடிக்கு வந்திருப்பாளோ மனோஜும் ப்ரொடியூசர் கிடைத்தால் நீதான் ஹீரோ என்னும் அளவுக்கு அழகன் அதனால் பெண்கள் விரும்புவது இயல்புதான் முதலில் அவள் வீட்டு எதிரில் கடைகள் ஏதும் இருக்கிறதா பார்க்க வேண்டும் அவர்கள் நட்பு வேண்டும் அவள் பற்றி விவரங்கள் சேகரிக்க உதவுவார்கள் அன்று பணி முடிந்து ஃப்ரெஷ் ஆகி அவள் வீடு இருந்த தெருவில் தேடினால் ஒரு கடையும் இல்லை அமைதியான அந்த நீண்ட தெரு டெட்டன் என்பதால் அந்நியர்கள் காரணமின்றி நுழைய வாய்ப்பில்லை ஒரு வாரம் தெருவை கண்காணித்தோம் அவள் கண்ணில் படவில்லை வீட்டு மாடியில் மட்டும் அடிக்கடி தென்பட்டாள் சில மாலைகளில் ஒன்றிரண்டு குழந்தைகளோடு கண் கட்டிவிட்டு ஒளிந்து விளையாடுவதை ரசிக்கிறாள் அவளும் கட்டிக்கொண்டு கொண்டு துலாவுகிறாள் பால்கனியில் அமர்ந்து அவளை ரசிப்பதை மனோஜுக்கு பிடித்திருந்தது அவளும் அவனை பார்க்கத்தான் வருகிறாள் என்பதை அவள் உற்சாகம் காட்டி கொடுத்தது அன்றிரவு தூங்கும் முன் ஊர் நண்பன் சசிதரனை போனில் அழைத்தான் என்னடா நைட்டில் கால் பண்ணால் காலையில் நேரமாக போகணும்னு திட்டுவேன் இப்போ நீயே பண்ணியிருக்க அதுவும் ரெண்டு வாரம் கழிச்சு என்றான் சசி ஒரு பொண்ணை பார்த்தேண்டா செம்மையாக இருக்கா என்ற மனோஜிடம் அப்படின்னா அவள் வீட்டில் பொண்ணு கேட்டு கட்டிக்க என்றான் சசி ஆனால் அவகிட்ட இன்னும் ஒரு வார்த்தையும் பேசுகிறடா என்றான் மனோஜ் அப்புறம் எதுக்குடா கால் பண்ணி தூக்கத்தை கெடுக்கிற என்றவனிடம் ஆனால் தான் மேரேஜ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் என்றான் மனோஜ் எங்கள் ஊரில் யார் மாதிரி இருப்பா என்ற சசியிடம் இவ மாதிரி ஒருத்தியும் அங்கே இல்லை இவ தனியா தெரியறா என்றான் மனோஜ் சரி பேரு சொல்லு ஓரளவு அழகா கிஸ் பண்ணிக்கிறேன் என்றவனிடம் அதுவும் தெரியாது ஒன் வீக் டைம் கூட கேட்டு சொல்றேன் என்றான் மனோஜ் ஓ பேர் தெரிஞ்சுக்கவே ஒரு வாரம் ஆகுமா செட் ஆகாது போத்திக்கிட்டு படு என்றான் சசி இல்லடா அவதான் என் லைஃப்ல உறுதியா இருக்கேன் என்பதற்குள் வைத்து விட்டான் முதலில் அவளின் தூரத்தை குறைத்து இருவரும் கை தூரத்தில் சந்திக்க வேண்டும் மனதில் உள்ள விருப்பத்தை சொல்ல வேண்டும் இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் என்றவன் தற்போது இவள் தான் என்று நேரில் கொண்டு நிறுத்தினாள் சொந்த பந்தம் அழகு அழகு என்று அவள் கண்ணம் தடவி தலையில் நெட்டி முறித்து திருஷ்டி களிப்பார்கள் பார்க் பீச் ஷாப்பிங் மால் என சந்திக்காமட்டாலும் பால்கனியில் மனோஜ் நிற்பதும் காத்திருந்தபடி அவளும் மாடிக்க வருவதுமாக இருந்தார்கள் புன்னகை தான் இங்கிருந்து ஹாய் என்றதுக்கு பதிலுக்கு ஹாய் சொன்னாள் சைகையில் அங்கிருந்து சாப்டாச்சா எனவும் இங்கிருந்து ஆட்காட்டி விரலையும் பெருவிரலையும் குவித்து ட்ரெஸ் சூப்பர் என காட்டுவதும் கண்ணத்தில் கை வைத்து தூங்க போறேன் போன்ற சைகைகளும் தொடர்ந்தன அப்புறம் அவள் பெயர் மொபைல் எண் தெரிந்து கொண்டால் போதும் என்று நினைத்தவனுக்கு அதற்கு இரண்டாவது நாளே கிரிக்கெட் உதவிற்று அவள் வீசிய பந்தை சிறுவன் பலம் கூட்டி ராக்கெட்டாய் பறக்க விட்டான் அது குறித்தப்பாமல் குண்டு பல்பை சிதறவிட்டு மனோஜ் வீட்டு பால்கனியில் விழுந்தது பந்து தேடி வந்த சிறுமியிடம் மனோஜ் கேட்க அந்த சிறுமி அந்த அக்கா பேரு ஸ்ருதி என்றார் மொபைல் எண் கேட்க இடுப்பில் கை வைத்து முறைத்து கேர்ள்ஸ் நம்பர் எதுக்கு கேக்குறீங்க போங்க என்றபடி மனோஜ் கையில் இருந்த பந்தை பிடுங்கி கொண்டு ஓடினாள் அன்று அருகில் இருந்த மொபைல் சர்வீஸ் சென்டரில் தனது செல்லுக்கு டெம்பர் கிளாஸ் ஓட்டும் வரை மனோஜ் காத்திருக்க ஸ்ருதியும் அங்கு வந்தாள் கையில் பட்டன் செல் இருந்தது அவளை பார்த்து புன்னகைத்தான் அவளும் புன்னகைத்தாள் என்னங்க இன்னும் பாட்டி மாதிரி பட்டன் மொபைல் யூஸ் பண்றீங்களா என்றவனிடம் இது பாட்டியோடது சவுண்ட் வரல சரி பண்ண வந்தேன் என்றாள் அவள் ஓ சாரி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று அவன் சொன்னதும் வெட்கினாள் சேம் டு யூ உங்கள் மொபைல் நம்பர் கிடைக்குமா மாதிரி வச்சுக்குவேன் என்றதும் பரிசாக அவள் அவன் குறித்து கொண்டான் மனோஜ் வேலை முடித்து பால்கனியிலும் ஸ்ருதி மாடியிலும் நின்றபடி ஏதேதோ போனில் பேசிக் கொண்டார்கள் சிரித்துக் கொண்டார்கள் ஸ்ருதியிட மேரேஜ் பற்றி பேச வேண்டும் முக்கியமா பேசணும் ஸ்ருதி சந்திக்கலாமா என்று போனில் ஒரு நாள் மனோஜ் கேட்டான் அதற்கு அவள் சண்டே போரம் வாங்க என்றாள் ஞாயிறு மாலை இருவரும் போரமாளில் சந்தித்தார்கள் ஆர்டர் செய்ததை சின்ன சின்னதாய் குறித்தபடி வெகு நேரம் பேசினார்கள் விடைபெற்றார்கள் பெற்றார்கள் அன்றிரவு சசிதரன் போன் பண்ணினான் அடுத்த வாரம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண சொன்னே வரணும் வீட்டுக்கு வரவா என்றவனுக்கு கேட்கணுமா வாடா அப்புறம் நேற்று ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன் டைம் பிரமாதமான கிளைமேக்ஸ் என்றவனிடம் அப்படியா லிங்க் அனுப்பு அனுப்புறேன் ஒரு பையன் ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்றான் பொண்ணும் விரும்புறா ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்திக்கிறப்ப மிலிட்ரியில இருக்கிற அவளோட மாமன் அவன் மேல உசிரே வச்சிருக்கிறதாகவும் அவளுக்கும் மாமனை பிடிச்சு போய் மேரேஜ் பண்ணிக்கிற எண்ணத்தில் இருந்ததாகவும் இப்ப லவ் வந்துட்டதால மனசு மாதிரி மாமனை வேண்டாம்னு சொல்ல போறதாகவும் காதலன் கிட்ட சொல்றா பொண்ணோட விருப்பம் தானே எல்லாம் ஆசைப்பட்டவனை மேரேஜ் பண்ணிக்க நினைக்கிறது தப்பில்லையே என்று சசிதரன் கேட்டான் அதற்கு சில நிமிட அமைதிக்கு பின் மனோ சொன்னான் ஆனால் லவ் பண்ற பையனை சந்திக்கலனா அவன் மில்ட்ரி மாமனை தானே திருமணம் பண்ணிருப்பான் அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் குறுக்க போனது அந்த பையன்தானே என்றவன் எல்லையில பசி தூக்கம் மழை வெயில்னு எவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு நம்ம நாட்டையே பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இராணுவ வீரனுக்கு அவன் ஆசைப்பட்ட ஒரு பொண்ண நாம பாதுகாத்து அவன் கையில ஒப்படைக்க வேணாமா இப்படி ஒரு இந்திய குடிமகனா யோசிச்சவன் அந்த பொண்ணு கிட்ட சாரி சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுறான் எனக்கு கிளைமாக்ஸ் பிடிக்கல என்றான் மனோஜ் எனக்கு காதலன் பண்ணினதுதான் சரின்னு இருந்துச்சு என்றான் சசி சரி அது இருக்கட்டும் ஓலாவை எப்படி போய்கிட்டு இருக்கே என்ற சசியிடம் சற்று நேரம் அமைதிக்கு பின் பிரேக்கப் என்றான் மனோஜ் நான் தழுத்தழுக்க பிரேக்கப்பா என்னாச்சுடா டேய் மனோஜ் என்றான் சசி சசிதரன் கேட்க கேட்க அழைப்பை துண்டித்த மனோஜ் முதல் காரியமாக பால்கனி கதவை நிரந்தரமாக மூட வேண்டும் என எண்ணிக்கொண்டான்